வாங்க அப்பக்கோவத்தலை துவையல் அரைக்கலாம். அப்பக்கோவத்தலை கொடி இப்படி தாங்க இருக்குது பாருங்கள். இலை பாருங்கள், இப்படி ரவுண்டாக இருக்கும், ரவுண்ட் ஷேப்பில். ஓரத்தில் வெட்டுப்பட்ட மாதிரி வெட்டுப்பட்ட மாதிரி இருக்கும் பாருங்கள். இதுதான் அப்படி தான் இருக்கும் பாருங்கள். இது அதோட பழம். அந்த செடி எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு இங்கே பாருங்கள். இதோட பழம் கூர்மையாக பம்பர மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் அப்பக்கோவத்தலை. இதை க்ளீன் பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். துவையலுக்கு 2 தக்காளி, 4 பெரிய வெங்காயம், ஒரு 5-6 பல் பூண்டு, வரமிளகா, இது கடலப்பருப்பு, உளுந்தம்பருப்பு எடுத்துக்கிறதுங்க. அதோட கொஞ்சமாக ஒரு சிட்டிகை பெருங்காயம், கொஞ்சமாக பெருங்காயம் போட்டுக்கணும்.